எப்பொருள் யார் எவரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மனிதன் அவன் எப்படி ஆகாய சக்தியை எடுத்துக்கொண்டு வாழ்கிறான். இதை விண்வெளி வாழ்க்கை, விண்வெளி வாழ்க்கை முறை, பரிணாம அறிவியல் முறை, அடுத்த கட்டத்துக்கான பயிற்சி முறை, இதெல்லாம் வந்து உடலை தகுந்த சூழல்ல தான் இயற்கை நம்ம படைச்சிருக்கு. தகுந்த சூழலில் இயற்கை நம்ம படைச்சிருக்கு. அதுக்கு தக்கவாறு தான் நம்ம இந்த பயிற்சி மேற்கொள்கிறோம். நாளைக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்க போகிறதுக்கு முன்னாடி இங்கேயே இப்போ பயிற்சி நடக்குது. அதாவது எப்பவுமே இயற்கை வந்து இந்த தொலைநோக்கு பார்வையில் சிந்திக்க வைக்கிறதுக்கு இன்றைய சிக்கலை மட்டும் பேசுகிறவங்க, இன்றைய சிக்கலை மட்டும் பேசுகிற கூட்டம் இருக்கும், நாளைய சிக்கலுக்காக பேசுகின்ற கூட்டம் இருக்கும்.
சரிங்க.
இன்றைய சிக்கலை மட்டும் பேசுறது ஒரு வகையான அறிவியல், நாளைய சிக்கலை பற்றி பேசுகிறது ஒரு அறிவியல்.
சரிங்க.
நம்ம நாளைய சிக்கல், அதாவது எதிர்காலத்தில் என்ன நடக்கும், இயற்கையின் போக்கை புரிந்து கொண்டே இப்போ இயற்கையின் போக்கை நம்ம புரியுது. இப்போ இயற்கை இங்கே பூமி வந்து வாழ தகுதியற்றதாக மாற்றுது. அப்புறம் இனப்பெருக்கத்தை பெருக்கிட்டே போகுது. ஒரு நாளும் இயற்கை வந்து இனப்பெருக்கத்தை குறைய விடாது. மக்கள் தொகை பெருகிட்டே போகும். அவன் என்ன பண்ணுறானோ எது பண்ண அரசியல் இதெல்லாம் எந்த அரசியலும் குறுக்க வராது. மக்கள் தொகை பெருக்கிற சக்தி வந்து மக்கள் தொகையை பெருகிட்டே போகும். எந்த சக்தியாலும் மக்கள் தொகை பெருக்கத்தை தடுத்து நிறுத்த முடியாது. இப்போ இயற்கை தன் வேலை செஞ்சு இயற்கை தான் முடிவெடுக்கும். இப்போ இயற்கை தான் முடிவெடுக்கும். இயற்கை தகுந்த மாதிரி நம்ம பழக்க வழக்கத்தை ஈடுபடணும். அப்போ அதனால தான் இயற்கை என்ன பண்ணுதுன்னா, குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் அந்த பகுத்தறிவு வச்சிருக்குது. அதுக்கப்புறம் மனவலிமையை அது கொடுக்குது. பகுத்தறிவை வைத்துக் கொண்டு இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும். மனவலிமையின் மூலமாக என்ன சாதிக்க முடியும். அதனாலதான் அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர், அதாவது மனதை வைத்துக்கொண்டு மனிதனுக்கு சிகிச்சை அளிப்பது எப்படி. ஆக இந்த மனம் கூட மருத்துவராக மாறுகிறது. உடல் கெட்டு போய் வைத்தியம் பார்க்கறது ஒன்று இருக்கு. மனம் மன வலிமையினால் புரிந்து கொண்டு நமக்கு நாமே மருத்துவராகிற முறையும் இருக்கு. இந்த மன வலிமை இல்லாதவங்க தான் அடுத்தவங்ககிட்ட போறாங்க. அடுத்தவங்ககிட்ட போறனால அந்த உடம்பு மன வலிமையோடு சேர்ந்து உடலுக்கு தூய்மை செய்கின்ற பயிற்சியும் கொடுக்க தெரியாதவங்க தான் இந்த மருத்துவர்கள். அவங்க கொடுக்குற எல்லா மருத்துவமே, எல்லா மருந்துகளும் முதல்ல ரத்தத்துக்கு எடுத்துரும். எதை சாப்பிட்டாலும் சரி, முதல் ரத்தம் கெட்டு போனால் அந்த நோய் குணமாகுது. அதனால தான் அவங்க தெளிவாக சொல்றாங்க, மருந்தினால் முழுமையாக ரத்தத்தை சுத்தம் செய்ய முடியாது அப்படிங்கிற வார்த்தை அவங்க சொல்றது இல்லை. உணவு சாப்பிட்டாலும் ரத்தம் கெட்டு போகும், மருந்து சாப்பிட்டாலும் ரத்தம் கெட்டு போகும். வேறு எந்த வகையில நோயை குணமாக்குவதற்கு எந்த வகையில, அது கதிர்வீச்சு முறையாக இருக்கலாம், ஊசி மாத்திரை வடிவில் இருக்கலாம், வேறு எந்த வகையில அது உடம்பை உடம்புக்கு கொடுக்கும் பொழுது அது வந்து நச்சுத்தன்மையாகத்தான் மாறிவிடுகிறது. அதனால தான் இந்த அதனால தான் நம்ம சிக்கி சீரழிகிறோம் இந்த 2000 வருஷமா. உடம்பை பற்றி பல்வேறு
ஐயா இப்ப இதுல மூலிகை
ஆ, ஆ, ஆ.
இதுல வந்து மூலிகை மருந்து பொருந்துமா? சித்த மருந்து சொல்ற அதுவும் பொருந்துமாங்க ஐயா? இது அந்த மருந்து கொடுத்தாலும் ரத்தத்தை கெடுக்குங்களாங்க ஐயா?
ம் ம் எல்லா அதாவது பொதுவாகவே சரியான கேள்விதான். பொதுவாகவே எல்லா வகை மருந்துகளும் எல்லா வகை உணவுகளும் ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுக்கின்றன.
சரிங்க.
இதுதான் அடிப்படை.
ஓ!
ரத்தத்தை கெடுக்காத பொருள் உலகத்துல கண்டே பிடிக்க முடியாது. அது ரத்தத்துல கலந்தே தீரும்.
ஓ! அப்ப
ரத்தத்தை கெடுத்து தான் நீங்கள் ரத்தம்னாவே தூய்மையாக தான் இருக்கணும். வேற எந்த வகையான அந்நிய பொருள் உள்ள போகக்கூடாது. நீ தூய நீர் போலாம், தூய காற்று இங்க போகலாம், தூய நீர் போகலாம், அவ்வளவுதான். வேற ரெண்டை தவிர எது போனாலும் அது உடம்பு என்ன தெரியுமா பார்க்கும், தனக்கு சம்பந்தம் இல்லாதது, தனக்கு பொருத்தம் இல்லாதது, அது உடனே வெளியேற்ற பார்க்கும். இல்லைன்னா அதைவே அந்த நீங்க அந்த வெளியேற்ற முடியாத அளவுக்கு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வெளியேற்றத்தை நிறுத்திட்டு உள்ள சேர்த்து வைக்க பார்க்கும். முதல்ல வெளியேற்றதை பார்க்கும்.
ஓ!
வெளியேற்றத்திற்கு வாய்ப்பு கொடுக்காம நீங்க போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஜீரண மண்டலம் பாதிச்சிடும். ஜீரண மண்டலம் வேலை செய்யாது, கணையக்கல்லூரி வேலை செய்யாது. அப்போ என்ன ஆகும்? உடம்பு என்ன பண்ணும்? செயலிழந்துரும். செயலிழந்துக்கிற பொழுது விஷத்தை வெளியேற்றுறதுக்கு பதிலாக விஷத்தை உள்ளே உடம்பு சேமிக்க ஆரம்பிச்சிடும். சேமிச்சிருச்சுன்னா அவ்வளவுதான், நீ என்ன கத்துக்கத்துனா நடக்கும். இப்போ நீங்க கேள்வி கேட்கல, என்ன கேட்டீங்களா இல்லையா? இதே தான் எல்லாத்துக்கும் இதே தான் சின்ன ஒரு உதாரணம்.
ஐயா இப்ப மூலிகை மருந்து சாப்பிடுறாங்கல்ல, அதுவும் இதுலதான் வருங்க நினைக்கிறேன். மூலிகை இப்ப சில சில மூலிகை சாப்பிட்டா இப்ப ஒரு கடுக்கா பொடி சாப்பிட்டா வயிறு கிளீன் பண்ணலான்றாங்க. இப்ப அதுவும் தவறு தானாங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி சொல்றாங்க இல்லைங்க ஐயா, அதுக்காக கேக்குறேங்க ஐயா. அது எப்படின்னு கேக்குறேங்க ஐயா.
அதான் அது அதான்
சில மூலிகை.
இப்போ உணவு பழக்கம் தவறாக இருக்குங்காட்டி தானே அது போறீங்க. உணவு பழக்கம் சரியா இருந்தால் அது எதுக்கு?
ஓ, அடிப்படை அடிப்படை புரியுதுங்க ஐயா. அடிப்படை தவறாகனாலதான் அங்க
உணவு பழக்கம் இப்போ ஆமாம், அடிப்படை தவறாக இருக்குது. அதுதானே விஷயமே. ஏன் பள்ளிக்கூடம் போகிறேன்னு தெரிஞ்சுக்கிறதுங்க.
புரியுது.
ஏன் கணக்கு தப்பு பண்ணுறேன்னா கணக்கு தப்பாக போடுறான்னு கணக்கு தப்பாக போடுறேன்னா கணக்கு சரியாக போடணும். கணக்கு தப்பாக போட்டுட்டு சரி பண்ணக்கூடாது.
ஓ புரியுது.
அப்போ வந்து இந்த உணவு பழக்கம் சரியாக இருந்தால் உணவு பழக்கம் தானே, உணவு பழக்கம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. ருசி இருக்குல்ல, ருசி. உணவை விட அவன் ருசி தான் பார்க்குறான். உணவு என்பது வேறு, ருசி என்பது வேறு. உணவுக்கு எந்த வகையான ருசி, இயற்கையான உணவுக்கு எந்த இப்போ ஒரு மாம்பழம் எடுத்தால் அது இயற்கையான ருசி தான் இருக்கும். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்தால் ஒரு இயற்கை ருசி தான் இருக்கும். ஆனால் எந்த உணவுக்குமே செயற்கையான சுவை தான் கொடுக்குறாங்க. அதனால் இந்த சுவைக்கு தான் திங்கிறானே தவிர ஆரோக்கியத்துக்கு திங்கிறது இல்லை. ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. அவன் சுவைக்கு திங்கிறப்போ அது கட்டுப்படுத்த முடியறதில்லை. அந்த மன ரீதியாக அவன் திங்க ஆரம்பிச்சிடுறான். மன ரீதியாக திங்கிற பொழுது உடல் ரீதியாக தண்டனை கிடைக்கும்.
மன ரீதியாக திங்குறான், மன ரீதியாக அனுபவிக்கிறான். ஆனால் தண்டனை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடலுக்கு தண்டனை. மனம் விரும்புகிறது, உடம்பு வேதனைப்படுகிறது. அதான் விஷயமே. மனம் விரும்புகிறது, மனம் சுவையை விரும்புகின்றது, உடல் சுவையை விரும்புவதில்லை. அவ்வளவுதான்.
அப்ப இது 2ம் நமக்கு இயற்கை கொடுத்த மிகப்பெரிய தண்டனையாங்க ஐயா இது? சுவையும், மணமும் வந்து நமக்கு இயற்கை கொடுத்து நம்மள சோதிக்குதா? சாப்பிடுறியா இல்லையான்னு சொல்லிட்டு அது எப்படிங்க ஐயா அது?
ஆமாம் ஆமாம், தண்டனை தான். அந்த தண்டனை தாண்டி தான் நீங்கள் வரணும்.
ஓ! இது 2யும் வெல்றதுதாங்க மிகப்பெரிய அந்த மனோபலம் அந்த ரொம்ப சிரமமா இருக்கு.
ம். அது நீங்கள் நீண்ட காலம் ஆசிரியரோடு தொடர்பு இருந்தால் தான் சாத்தியம். அதுதான் குருகுல கல்வி. நீண்ட காலம் ஆசிரியரோடு தொடர்பு இல்லைன்னா சாக வேண்டியதுதான். எப்படி மருந்து மாத்திரைக்கு இப்போ மருந்து மாத்திரையை பின்பற்றி வாழ்றவன் நீண்ட காலமும் மருத்துவரையே பின்பற்றி இருக்கிறான்ல, அதே மாதிரி தான் நீண்ட காலம் சாகிற வரைக்கும் மருத்துவரையே பின்பற்றிட்டு இருக்கிறான். கடைசியில் மருத்துவரும் செத்து போயிடுறான், இவனும் செத்து போயிடுறான். இது வந்து அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து அந்த கடைசி வரைக்கும் பின்பற்றிட்டே இருக்கணும். நீ பொருளை தியாகம் பண்ணிகிட்டே இருக்கணும், பொருளை தியாகம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போதான் ஆசிரியர் சொல்லித் தருவார். நீ பொருளை தியாகம் பண்ணினா ஆசிரியர் சொல்லித் தர மாட்டார். எவனாக இருந்தாலும் சொல்லி தர இயற்கைக்கு முரணானது. நீ அது பொருளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீ தெளிவடைகிற வரைக்கும் பொருளை கொடுத்துட்டு தான் இருக்கணும்.
புரியுதுங்க ஐயா.
ஒன்றும் தப்பிக்க முடியாது, யாரும் தப்பிக்க முடியாது. அதனால தான் எங்கிட்ட வரவங்கள ஓடிடுறாங்க. இது இலவசம் நினச்சிட்டு வர்றாங்க, ஒன்றும் நடக்காது.
<laughs>
நான் இருக்கிறத வச்சு ஓட்டிக்கிட்டே இருப்பேன், இருக்கிறத வச்சு ஓட்டிக்குவேன் இருக்க.
ம்.
அதனால தான் இது வந்து இது முறையாக கற்றுக்கிறதும் இல்லை, முறையாக கட்டணம் கட்டுறதும் இல்லை. அதனால அவங்களுக்கு அந்த பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு தான். கதறு கதறுன்னு கதறணும்.
இல்ல இல்லைங்க. இப்ப எல்லாம் சம்பாரிக்கிறது பொருளாதாரத்த விட இப்போ ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அப்ப நம்ம இத இழந்துட்டு நம்ம எத எதிர்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றது தாங்க இப்ப கேள்வியா இருக்குது.
அது போக போக தான், போக போக தான் அது எல்லாரும் இறங்கி வந்தால் தான் சரி. இது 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 இந்த கல்வியை கற்றுக்கித்தான் ஆகணும். இதுதான் அடிப்படை கல்வி. இதுதான் அடிப்படை கல்வி, மற்றதெல்லாம் கல்வி இல்லை.
புரியுதுங்க ஐயா.
இந்த கல்வி தெரியாம இருக்க முடியாது. அதனால தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. சரி, நீருணவு முறை பூகம்ப மாறுதல்கள் தொடர்ந்து நடந்து வரும். இந்த பூகம்ப மாறுதல் தொடர்ந்து நடந்துகிட்டே வரும். அங்கங்கே நிலநடுக்கம் ஏற்படுது, கடுமையான வெள்ளம் ஏற்படுது, கடுமையான புயல் ஏற்படுது. அப்புறம் வாழ தகுதி எல்லா இடமா மாறுது. திடீர் மழை, திடீர் வெள்ளம், திடீர் பனி, இதெல்லாம் பூகம்ப மாறுதல் நடந்து அநேகமாக முடிந்துவிட்ட செவ்வாய் கிரகம் போன்ற கோள்களுக்கு மனித சமுதாயத்தை பழக்க வேண்டும். இப்போ இங்கே ஏற்கனவே வளர்ந்து அங்கே முடிச்சிருச்சு. இப்போ அங்கெல்லாம் வந்து அங்கே வெறும் பாலைவனம் தான் இருக்கு. அந்த பாலைவனத்துலேயே வாழ்கிற அளவுக்கு நம்ம பயிற்சி பெற்ற உடலாக மாற்றணும்.
அதுக்காக தயாரிக்கணும் இப்பவே. அதனால வெட்ட வெளியில வாழ்றதுக்கு பயிற்சி கொடுக்கணும். அதுக்கு தான் இயற்கை நமக்கு இந்த மூளை கொடுத்துருக்கு. அதனாலதான் பூமியை வாழ தகுதி அற்றதா மாத்துது. இந்த இயற்கை என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ 700 800 கோடி பேர் மக்கள் ஆயிட்டாங்க இல்லையா? இந்த மக்கள் தொகை பெருக பெருக சிக்கல் அதிகமாயிட்டே இருக்கும். அப்ப என்ன சிந்திக்க ஆரம்பிப்பான். இயற்கை தான் இந்த மக்கள் தொகை பெருக்குது. இடைஞ்சல் வர்றப்ப இந்த இடத்துக்கு போவீங்க. இந்த இடத்துல நாலு பேர் தான் வசிக்க முடியும், ஆறு பேர் வசிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவீங்க? இந்த மிச்சம் ரெண்டு பேர் எங்க போவாங்க? வேற பக்கம் போவாங்க.
ஆமாங்க.
ஒரே வீட்டில் ஆரம்பத்தில் ஒரு வீட்டில் ரெண்டு பேர் வசிக்கலாம். அந்த ரெண்டு நாலு ஆகுது, நாலு எட்டு ஆகுது. அப்புறம் எட்டு பேர் ஆகுறப்ப என்ன ஆகும்? அந்த வீடு என்ன ஆகும்?
பத்தாதுங்க ஐயா.
அப்புறம் பெருகிட்டே போனால் என்ன பண்ணுவீங்க நீங்க?
அடுத்தடுத்த இடத்துல எங்க காலியா இருக்கோ அங்க போய்க்க வேண்டியதுதாங்க.
அதே அதே தான் இங்கேயும் நடக்குது. அதுதான் இங்கேயும். அதனாலதான் இயற்கைங்கிற அந்த மிகப்பெரிய அறிவுங்கிற அந்த விதையை நம்ம கொடுத்துருக்க காரணம் அதான். அறிவுங்கிற விதையை கொடுத்துருக்கு இல்லையா? இயற்கையை பயன்படுத்தி நம்ம கட்டடம் கட்டுற மாதிரி விண்வெளியில கட்டடம் கட்டணும், அவ்வளவுதான்.
ஆமா.
இப்போ வீட்டில் கட்டடம் கட்டி குடில் போடுற முதல் குடில் போட்டு கற்றுக்கிட்டேன், அப்புறம் கட்டடம் கட்ட கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி தான் இன்னைக்கு தேவையில்லாத கட்டடம் கட்டி மாட்டிக்கிறான்.
ஆமா.
அந்த கட்டடமா இடிச்சு நொறுங்கி போயிடும். அது வெள்ளைக்காரனுடைய கல்வி முறை எல்லாமே தப்பு. ஆ. ஆக விண்வெளியை பற்றி நிறைய பேர் பேசுறாங்க. இப்பதான் விண்வெளி பற்றி நிறைய பேசுறாங்க. விண்வெளிங்கிறது ஒரு சாதாரணமாகி போச்சு. அதனாலதான் விண்வெளி பற்றி நீங்க நிறைய படிக்கணும். ம். அதை விண்வெளி விஞ்ஞானிகள் நிறைய இருப்பாங்க. அந்த விண்வெளி இப்போ எதிர்காலத்தில் விண்வெளியில் என்ன பேர சொல்றாங்க, விண்வெளியில நகரம் வரப்போகுது, பேட்டரி வண்டி வரப்போகுதுங்கிறீங்க, சோலார் வண்டி வரப்போகுதுன்னு சொல்றீங்க. அதே மாதிரி விண்வெளியில வீடு கட்டி வாழ போது வர விண்வெளியில் வீடு கட்டிட்டு இருக்கிறான், குடில் அமைச்சிச்சு, நிரந்தர குடியிருப்பு கட்ட போறாங்க. அப்ப அங்கேயே கட்டிட்டு அங்கேயே விண்வெளி நகரங்கள் வரத்தான் போகுது. விண்வெளி நகரம் வரும், விண்வெளி பயணம் வரும், கோள்கள் பயணம் எல்லாமே சாத்தியம்தான். இந்த மாதிரி நிறைய பேர் பேசிட்டு வர்றாங்க. இப்ப என் சொந்த ஆராய்ச்சி ஒன்றை பற்றி உங்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். நான் கண்டுபிடித்த இயந்திரமானது நீர் உட்சுழற்சி இயந்திரம். அதாவது 79ஆம் பக்கம்.
79.
ஆமாம், 1977 நான் கண்டுபிடித்தேன். 1977 நான் கண்டுபிடித்தேன். அந்த இயந்திரம் சிறிதளவு நீரை கேட்டலிஸ்ட், அதாவது நீரை ரெண்டா கேட்டலிஸ்ட் மாதிரி பயன்படுத்திக்குது. கேட்டலிஸ்ட்னா ரெண்டா பிரிக்கிறது. ஆக மட்டுமே பயன்படுத்தி அட்மாஸ்பியரிலிருந்து மின்சக்தி தொடர்ந்து இயற்கை சக்தியிலிருந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணக்கூடியது. அதை அடிப்படை கண்டுபிடிச்சாச்சு. நான் கூட அதை கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறேன். அது பின்னாடி அது அது சரியான ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ஒரு 10 இப்போ எப்படியும் ஒரு 10 30 வருஷம் ஆயிடும் அதெல்லாம் வெளியே வர. அது வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண 10 30 வருஷம் ஆகுது அதெல்லாம் தொழிலாக மாறி.
ஓ!
இப்போ நான் இங்கே உட்காந்துதான் செய்ய முடியாது, அதுக்குன்னு இறங்கணும்.
ஓ!
அதுக்கு ஒரு மாணவர் உருவாக்குறேன், பொண்ணை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அவங்க போய் இறங்கி அதை ஆராய்ச்சி பண்ணி அது உலக அளவில் வரணும் 10 30 ஆண்டுகள் ஆகும். வராமல் கூட போகலாம், சொல்ல முடியாது, வராமல் கூட போகலாம்.
ஓ!
இந்த மருத்துவம் வந்து பேசிட்டு இருக்கிறேன். நாளைக்கு ஏதாவது எனக்கு ஏதாவது இடைஞ்சல் ஏற்பட்டுச்சுன்னா நின்று கூட போயிடும். அப்ப யார் செய்வாங்க?
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா.
அப்படி இல்லைங்களா?
கண்டிப்பாங்க ஐயா. சமுதாயம் எதிர்க்குங்க ஐயா. ஏன்னா பணம் சம்பாரிக்கிறவங்களா இருக்காங்க இல்லைங்க ஐயா.
அப்ப யார் செய்வா? அப்ப இது யார் செய்வாங்க? அது இப்ப இது யார் செய்வாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க செஞ்சாதான் ஐயா உண்டு. எங்கள வளர்த்து விட்டா நாங்க பண்ணுவோங்க ஐயா.
அதுதான், அதுக்கு தான் இந்த வேலையை பண்றோம்.
ஆமாங்க ஐயா. இப்போ ஐயா நீங்களே இவ்ளோ கஷ்டப்படுறீங்க ஐயா. நாங்க எப்படிங்க ஐயா பண்றது?
ம்.
பாவம் நீங்களே பாவம்.
இதுதான் பண்ணணும்.
24 மணி நேரமும் இந்த சேவையே அருமையா எடுத்து பண்றீங்க ஐயா. இதுவே மக்கள் யாருமே உணர மாட்றாங்க ஐயா.
ஆமா.
உள்ள குப்ப இருக்கு, வெளியில வரணும், ஆரோக்கியத்த குடுக்குறோன்னா, யாரும் அது எதையுமே இல்ல.
ம்.
இட்லி, தோசை, சோறு துண்றதுக்கு ரெடியா இருக்காங்க ஐயா. நீங்களும் பாவம் அரும்பாடு எனக்கு தெரியுங்க ஐயா, உங்கள 10 வருஷமா பாக்குறேன்.
ம். ம்.
நீங்களும் கத்தி கத்தி உங்க பிராணன ஃப்ரீயா குடுத்துட்டீங்க ஐயா சமுதாயத்துக்கு.
ம். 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 ம்.
எப்படிங்க ஐயா? வேற எதுனா ஐடியா பண்ண முடியுமா ஐயா எடுத்துன்னு வர்றதுக்கு?
இதுதான் ஐடியா. இதுதான் ஊடகம் தான் நமக்கு. ஊடகம் தான் மலிவா இருக்கு. ஊடகம் தான் மலிவு. ஊடகத்தின் வழியாக தான் சொல்லி ஆகணும்.
ஆமாங்க ஐயா.
இதுதான் மலிவு.
இப்ப ஐயா ஊடகம் யூடியூப் இவ்ளோ பேர் கேக்குறாங்களே, உங்கள யாருன்னா கான்டாக்ட் பண்றாங்களா ஐயா?
அதான் நீங்க உங்க மாதிரி ஆளுக்கு தான் வருவாங்க. மற்ற யாரும் வருவாங்க? மற்ற யாரும் வரமாட்டாங்க. இந்த இந்த மாதிரி இருக்கிறது தேடுறவன் தான் வருவான். எல்லாரும் வந்துட மாட்டான்.
எவ்ளோ நோயாளி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லயும் போய் கடக்குறாங்க. யார் காதுலனா இத பார்த்து இத நம்ம நோய சரி பண்ணிக்கணும்னு எவ்ளோ பேர் ஒரு நாளைக்கு 10 பேருக்கு மேல சேரணுங்க ஐயா.
ம்.
சேர்ந்து இந்த நோய் நோய் அ அந்த அறிவு இல்லாம போயிடுச்சுங்க ஐயா.
ஆமா.
நீங்க சொன்ன மாரி அந்த வெள்ளைக்காரன் இந்த மாரி கெடுத்து விட்டு போயிட்டாங்க ஐயா.
ம். ஆமா ஆமா ஆமா.
என்ன பண்றதுங்க ஐயா?
வெள்ளைக்காரன். ஆமா. அதே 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 தான். அதை நம்ம பொறுமையா பொறுத்து தான் செய்யணும்.
இது ஆத்மார்த்தமா போய் சேரணுங்க. ஆமாங்க ஐயா.
பொறுத்து.
நாங்களும் பல விதத்துல இத யோசிக்கிறோங்க ஐயா. இது எப்படி கொண்டு போனா எல்லாருக்கும் இது போய் தேரணுமேன்னு நெறைய போடுறோம்.
முயற்சி பண்ணுங்க. ம்.
அது யாருமே சொன்னாலே நம்புறதே கஷ்டப்படுறாங்க. ஏங்க இது மாரி உங்க உடம்பு குப்ப இருக்குன்னா, ஏங்க தலைமுறை தலைமுறையா நாங்க தின்னு தின்னு தாத்தா, பாட்டி எல்லாமே இட்லி சாப்ட்டுருக்காங்க.
ம்.
எல்லாமே சாப்ட்டுருக்காங்க. உங்க உடம்புல தானங்க பிரச்சனை வரும். மூட்டு வலின்றீங்க, பிபின்றீங்க, சுகர்ன்றீங்க. இதுலருந்து வெளியில வரணும்னு ஒரு அக்கறையில எடுத்து டபக்கு டபக்குன்னு மாத்திரை எடுத்து போட்டுக்கிறாங்க ஐயா.
ம். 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 அது அந்த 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 அதுக்கான தீர்வு தான் இது.
பாப்போங்க ஐயா.
தீர்வு தானே நம்ம சொல்ல வரோம்.
ம்.
அதுதானே பார்த்துட்டோமே எல்லாருமே.
ஆமாங்க.
அதுக்கான தீர்வு தான் இது. தீர்வு உடனே நம்ம தீர்வு.
பாத்துட்டோம், பாத்துட்டோம். வருவாங்க ஐயா, வருவாங்க ஐயா.
அதுதான் அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான். அது நம்ம வேலையை என்ன சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ 25 வருஷம் சொல்லணும்னா இன்னும் 25 வருஷம் ஆனாலும் சொல்லிட்டே இருக்கணும். இதுதான் நம்ம மலிவு.
ஆமாங்க ஐயா.
இதுதான் மலிவு, இதுதான் மலிவு.
கண்டிப்பாங்க ஐயா.
இந்த மலிவான விளம்பரம் இதில் தான் செய்ய முடியும், வேற ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம புத்தகம் இருக்குது, பாடம் நடத்துகிறோம்.
பாப்போங்க.
இந்த ரெண்டு இதை விட மலிவு புத்தகத்தை
யூடியூப் பாத்துக்குங்க.
அவ்வளோதான். யூடியூப்ல இருக்கு, அதில் தேடி வர்றவங்க சரி முறையாக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வருவாங்க. எல்லாரும் இப்போ மருத்துவத்தை முறையாக கற்றுக்கணுங்கிற, ஓ மருத்துவத்தை கற்றுக்குத்தான் செய்யணும். ஆமாம், இது செய்முறையாச்சு இல்லை. இதை நினைக்கிறாங்க, போனோம்னா கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி இல்லையே. அந்த மாதிரி கடையில் வாங்கி நம்ம போட்டோம்னா நோய் நல்லாகும் அப்படிங்கிறது இயற்கையிலே இருக்காதே. இயற்கை தன்னைத்தானே குணப்படுத்துகிற முறை தானே. இயற்கை தன்னைத்தானே குணப்படுத்துகிற முறை தான். அப்போ அந்த மனதை வந்து திருப்பணும். மனம்ங்கிற விபச்சாரியை சரி பண்ணணும். அந்த மனம்ங்கிற விபச்சாரியை சரி செய்யாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அதுதானே காரணம். பழக்கியாச்சு இல்லை, சாதாரண உணவுக்கு மக்களை பழக்கியாச்சு. சாராயத்துக்கு பழக்கிற மாதிரி, கூத்தடிக்கிறதுக்கு பழக்கிற மாதிரி, அரசியலுக்கு பழக்கிற மாதிரி சாதாரண உணவுகளுக்கு பழக்கி விட்டாச்சு. அவ்வளவுதான். கூத்தடிக்கிறவங்க கூத்தடிச்சுட்டே பாருங்க. அரசியல் என்ன, தமிழ்நாட்டில் என்னென்ன அக்குறம் நடக்குது எல்லாமே பழக்கப்படுறதானே. அப்போ நம்ம பழக்கத்துக்கு தான் கொண்டு வரணும். இன்னும் 25 வருஷம் ஆகும். எனக்கு நல்லா தெரியும். இன்னும் 25 வருஷம் ஆனாலும் இப்படி தான் சொல்லிட்டு இருப்பேன். யார் கற்றுக்கிட்டாலும் கற்றுக்கிட்டாட்டி இப்படி சொல்லிட்டே தான் இருப்பேன். இது நம்ம வேலை அதுதான். வேற எந்த வகையில் பண்ண முடியும்? வேற எந்த வகையில் பண்ண முடியும்?
கரெக்ட்டா நீங்க எடுத்தீங்க ஐயா, கையில எடுத்து சமுதாயத்துக்கு சேவை செய்றீங்க ஐயா.
அவ்வளோதான், சொல்லிட்டே இருக்க வேண்டியது.
ஆமாங்க ஐயா.
யார் சொன்னாலும் சொல்லாட்டி நான் 25 வருஷம் இப்போ புதுசாக நீங்கள் சொல்கிறீங்க. நான் 25 வருஷம், இப்போ 24 வருஷம், 2002லேருந்து இன்ன தேதி வரைக்கும் ஏறத்தாழ 23 24 ஆண்டாக இதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ வந்து ஊர் ஊராக பேசிட்டு இருந்து இப்போ ஊடகத்தை வச்சு கரெக்டாக பண்ணுறேன். இது ரொம்ப எனக்கு சௌகரியமாக இருக்குது. பெரிய எனக்கு செலவே கிடையாது.
கரெக்ட்டா போ. ம்.
யார்கிட்ட வேணால் தொடர்பு கொள்ள முடியுது.
வெளியில போய் போய்
யார்கிட்ட அதுக்கு நிறைய செலவாகுது, எரிச்சலாகுது.
ம்.
இது இப்போ உட்காந்த இடத்துல பண்ணியாச்சு பாருங்களேன். ஒரு 10 நிமிஷம் பேசுகிறேன், அப்புறம் நீ உங்களை சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன், நீங்கள் சிந்திக்கிறீங்க, மறுபடியும் பேசுகிறோம்.
கண்டிப்பா.
உங்களையும் படிக்க சொல்கிறேன், உங்களையும் சிந்திக்க சொல்கிறேன், உங்களையும் கேள்வி கேட்க சொல்கிறேன், நீங்கள் பேசி பழக சொல்கிறேன். இப்படித்தானே?
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் சேர சொல்கிறேன், வசதி வாய்ப்பு இல்லைன்னா கவனிக்க தான் சொல்கிறேன்.
நல்லதுங்க ஐயா, நல்லதுங்க ஐயா.
வசதி வாய்ப்பு இல்லைன்னா கவனிங்க, வசதி வரப்ப சேருங்கன்னு தான் சொல்கிறேன். அப்போ தான் அது வந்து நீங்கள் மருத்துவராக மாற முடியும். நீங்கள் ஒரு பிறருக்கு ஆசிரியராக மாற, சும்மா ஆசிரியர் அதுங்க அங்கே அந்த மட்டத்தில் போய் ஆசிரியராக மாறினேன், இந்த மட்டத்தில் போய் ஆசிரியராக மாற, எல்லா ஆசிரியரும் நமக்கு பார்த்து தான் இருக்கு. என்ன ஆசிரியர், என்ன பெரிய ஆசிரியர் அவங்க, என்ன தத்துவம் தெரியும் உங்களுக்கு? சும்மா பேராசிரியர் சிற்றாசிரியர்னு எல்லாம் பார்த்தாச்சு. கேசவன் சொல்றாரு, அடி எல்லாம் தெண்டம்ங்கிறார்ல அவர். அவர் தான், அவர் போகாத மன்றமே கிடையாது. அவரு எல்லா மன்றத்துக்கும் போயிட்டு வந்துட்டார். அவரும் ஆசிரியர் தான் சொல்றாரு. என்ன ஆசிரியர் கேட்டா ஆசிரியர் என்ன ஆசிரியர்னு கேட்குறேன். என்னமோ ஆசிரியர், என்னமோ அந்த ஆசிரியர் என்ன ஆசிரியர்?
ஐயா.
கடைசியில நோய் வந்ததுதான் மிச்சம். சரி.
அதுவும் பேராசிரியருங்க ஐயா.
ஆமா. அதாவது என்னால்
அவங்களே சுகர், பிபி எல்லாம் வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் உண்மைதான். ஆக நாம் நமக்கான கருவிகளை நாமளே கண்டுபிடிக்க முடியும். நமக்கான வைத்தியத்தை நாமளே செய்ய முடியும். நமக்கான கட்டமைப்பை நாமே உருவாக்க முடியும். நமக்கான மிஷினை நாமளே தயாரிக்க முடியும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடி அவனே வீடு கட்டுவான், அவனே குடில் அமைப்பான், அவனே வண்டி கட்டுவான். எல்லா விவசாயிகள் பூரா அத்தனை ஒரு ஆயிரக்கணக்கான தொழில் விவசாயிகள் தெரியும். அதே மாதிரி நமக்கான கருவி நாமளே கண்டுபிடிச்சுக்கணும். உணவு பிரச்சனை தீர்த்து விட்டால் மனிதனுடைய விண்வெளி வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும். நாம் வாழக்கூடிய பூமி வர வர குறைந்து கொண்டே வருகிறது. வாழக்கூடிய பூமி வர வர குறைந்து கொண்டே வருகிறது. பூகத்தின் பூகம்பத்தின் காரணமாக முன்பு பல மாடி கட்டடங்கள் கட்டிய இடங்கள் இப்போது ஓரடுக்கு கட்டிடம் மட்டுமே கட்டும் படிப்படியாக நிலை மாறி ஓரடுக்கு மட்டுமே கட்டு. நிலநடுக்கம் வந்துட்டே இருந்ததுன்னா யாரும் கட்ட மாட்டாங்க. பாரு பயப்படுவான். இப்ப பாரு, என்னடா அந்த கட்டடம் கட்டுமானு பயங்கரமா ஆபத்து. 25 மேலே போய் அடிச்சு நொறுக்கிறப்போ இனிமேல் அவன் கட்டடம் கட்டுவானான்னு கேட்கறேன். கட்டடம் இடிஞ்சு விழுந்துன்னு எவன் கட்டுவான்? இன்னும் இந்தியாவில் வர கடுமையான சேதமெல்லாம் வரத்தான் போகுது. இமயமலைக்கு சேதம் வருது இல்லையா? இமயமலை வரைக்கும் பாதிப்பு இருக்குது. இப்போ இமயமலை குலுங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, மொத்த இந்தியாவும் குலுங்கும். எப்போ வேணா நடக்கலாம். எல்லா கட்டுமானம் சரிஞ்சாரு. இது வந்து சும்மா மக்கள் குடியிருக்கிறதுக்கான கட்டடம் தவிர நிலநடுக்கத்தை தாங்கறதுக்கான கட்டடம் கிடையாது. சும்மா வளர்த்து வளர்த்து மக்கள் குடியிருப்பதற்கு தான் கட்டியிருக்காங்க. நிலநடுக்கத்திற்கான கட்டடம் அது. நிலநடுக்கத்திற்கான கட்டடமா அல்லது மக்கள் வாழ்வதற்கான கட்டடமா?
நிலநடுக்கு தான் கட்டுறாங்க.
ஆ?
நிலநடுக்கு தானே கட்டுறாங்க ஐயா.
ஆ? சொல்லுங்க.
நிலநடுக்கத்துக்கான கட்டடம் தாங்க ஐயா கட்டிருக்காங்க இப்போ. மக்கள் வாழ்றதுக்காக.
என்ன சொல்றீங்கன்னு புரியல எனக்கு.
ஐயா மக்கள் வாழ்றதுக்காக தான் கட்டுறாங்க ஐயா. நிலநடுக்கம் தாங்குற மாதிரி கட்டலைங்க யாரும் இப்போ. மக்கள் வாழ்றதுக்காக தான் கட்டுறாங்க ஐயா.
அப்ப அதனாலதான் நிலநடுக்கத்தில் தாக்கு பிடிக்கிறது. அப்ப இந்த கட்டட அமைப்பே தப்புன்னு தெரியுது இல்லையா? அப்ப இந்த மக்கள் எங்க கொண்டு பெருக்குவீங்க? இந்த மக்கள் கொண்டு எங்க பெருப்பீங்க? மக்களை கொண்டு வேற இடத்துக்கு கொண்டு போகணும். வேற இடம்னா விண்வெளி தான், வேற வழியே இல்லை. விண்வெளி நகரம் அமைத்தே தீரணும்.
ம்.
விண்வெளி நகரம் அதுக்கான கண்டுபிடிக்க மட்டும் வந்தாச்சு.
அமைதி.
உடல் மாத்தியாச்சு, உடலை மாத்தியாச்சு, கருவிகள் வேற ஒண்ணுமே இல்லை. அப்புறம் விண்வெளியில் இருக்கிற தனிமைகளை வெட்டி எடுத்து வீடு கட்டிட்டு போயிடலாம். ரொம்ப எளிமை. கொஞ்ச நாள் ஆகும்.
அதாவது அப்புறம் இந்த மாதிரி நான் வாழக்கூடிய பூமி பகுதி வர வர குறைந்து கொண்டே வருகிறது. அதான் பெரிய விஷயமே. பூகம்பத்தின் காரணமாக முன்பு பல மாடி கட்டடங்கள் கட்டிய இடங்களில் இப்போது ஓரடுக்கு கட்டிடம் மட்டுமே கட்டும்படியான நிலைமை ஏற்பட்டுள்ளது. பிரம்மபுத்திரா போன்ற ஆறுகளில் வருடந்தோறும் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் சாகுறாங்க, அதுவும் இருக்குது. சுருங்க சொன்னால் உலகில் மனிதன் வாழக்கூடிய பகுதி குறைந்து கொண்டே வருகிறது. சுருங்க சொன்னால் மனிதன் வாழக்கூடிய பகுதி என்ன ஆயிட்டே வருது?
சுருங்கிட்டே வருது.
அதுதான் விஷயமே, சுருங்கிட்டே வருது. சந்திரமண்டலத்தில் நிச்சயமாக பூகம்ப மாறுதல் நடந்து முடிந்து விட்டன. அதன் துருவ பகுதியில் மட்டும் தண்ணி இருக்கிறது. இப்ப துருவ பகுதியில் தண்ணி இருந்தாவே பூமி ஒரு நாளைக்கு பாலைவனமா மாறிடும். செவ்வாயிலையும் துருவத்துல தண்ணி இருக்குதுங்கிற, துருவம்னா வட துருவம், தென் துருவம், நடுவுல பாலைவனமா மாறிடுது. பூமி ஒரு நாள் பாலைவனம் மாறுவதற்கு அடையாளம் அதேதான். அந்த எரிமலை குழம்பு எரிமலை பிளந்துச்சுன்னா ஓரிரு நாட்கள் எல்லா தண்ணியும் உள்ள போயிடும். அப்ப பாலைவனமா மாறிடும். செவ்வாய் கிரகத்திலும் பூகம்பங்கள் நடந்து முடிந்திருக்க வேண்டும். ரோபோக்களின் மூலம் இதுவரை ஆராய்ந்ததில் பழைய காலத்தில் தண்ணீர் செவ்வாயின் மேற்பரப்பில் இருந்திருக்கக்கூடும் என்று ஒரு காலத்துல தண்ணி இருந்திருக்கலாம்னு சொல்றாங்கன்னா அதுக்கான அலை, இந்த அலை அலையா இருக்கிறது, இதெல்லாம் விஞ்ஞானி என்ன சொல்றாங்க, ஒரு காலத்துல வந்து தண்ணி இருந்திருக்கணும். ஒரு காலத்துல தண்ணி இருந்து அங்க பூகம்பம், செவ்வாயில பூகம்பம் ஏற்பட்டு தண்ணியில பூமிக்குள்ள போயிடுச்சு.
ஓ!
அதான் விண்வெளி வாழ்க்கை என்ற தலைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு காலந்தாமதிக்காமல் நாம் ஒரு அட்டவணை தயாரித்துக் கொண்டு செயல்பட வேண்டும். நான் ஒரு சிவில் என்ஜினியர் என்றாலும் கூட உண்மைக்கு அடிபணிந்து என் தொழிலை மறந்துவிட்டு, நான் ஒரு பெரிய கட்டட கலைஞர் தான், ஆனால் நானே என்னோட கட்டுமானத்தை மறுக்கிறேன், என்னோட பாடத்திட்டத்தை நான் மறுக்கிறேன். நான் கட்டட பொறியாளராக இருந்தாலும் கூட நான் உண்மைக்கு மாறாக பேச முடியாது. நான் கட்டுமானத்தை விட்டு விட்டேங்கிறார். நான் கட்டுறதவே நிறுத்திட்டேன். என் மனசாட்சிப்படி இந்த புத்தகத்தை எழுதுறேங்கிறார். முதல்படியாக நான் நகரங்களில் அடுக்குமாடி கட்டடங்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்வதை குறைத்து கொண்டு தண்ணீர் இல்லாத காடு கிடைத்தாலும் சரி என்று கிராமங்களுக்கு போய் நல்ல காற்றில் வாழ வேண்டும். தகவல் தொடர்பு சாதனம் இருக்கின்ற பொழுது நம்ம கவலைப்பட தேவையில்லை. மிகவும் நம்ம காட்டுக்கு போனாலும் தகவல் தொடர்பு சாதனம் வந்துருச்சு இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அதை வைத்துக்கொண்டு நமக்கு தனிமை என்பது கிடையாது. தனிமை என்பது
கிடையாது.
கிடையாது. அவ்வளவுதான். இப்ப தகவல் தொடர்பு சாதனம் அருமையானது இல்லை. இப்ப தனிமை சந்தேகம் கேட்டாச்சு, அப்புறம் தனிமை என்பது கிடையவே கிடையாது. அப்ப எங்க வேணாலும் எதை வேணாலும் கத்துக்கலாம். சரியா?
ஆமாங்க ஐயா.
மீண்டும் நம்ம வந்து இதை பற்றி மறுபடியும் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க, அதாவது இந்த 80ஆம் பக்கத்தை படிச்சுட்டு வாங்க. வாய்ப்பு இருந்தால் நம்ம 2 மணி அல்லது 4 மணிக்கு மறுபடியும் சந்திப்போம். சரி, அந்த 80ஆம் பக்கம் நல்லா பார்த்துட்டு வாங்க முடிஞ்சதுன்னா. அதில் முக்கியமான கேள்வியெல்லாம் இருக்குது.
சரி.
அந்த கிட்டத்தட்ட பார்த்து 4-5 கேள்வி இருக்குது. அட்டவணைன்னு ஒன்று போட்டு 1 2 3 4 5 6 5 அட்டவணை இருக்குது. 80ஆம் பக்கம் 81ஆம் பக்கம் அந்த படிங்க. மறுபடியும் நம்ம வந்து 2 மணிக்கு அல்லது 4 மணிக்கு சந்திப்போம்.
சரி.
சரியா? நன்றி.
நன்றிங்க ஐயா.